Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம முடி வளர டிப்ஸை தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு முடி வந்து நீளமாக இல்லை, அடர்த்தியாக இல்லை, தலை முடி வந்து எப்படி அரிப்பாக இருக்குது தலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் இருந்து கொண்டே தான் இருக்குது. ஏன்னா வந்து நம்ம வெளியே போகும்போது தலைமுடியை பாதுகாக்கிறதில்ல, வண்டியில் ட்ராவல் பண்ணும்போது அதிகப்படியான டஸ்ட்டு, நம்ம வீட்டில் சமையல் பண்ணும்போதும் ஏகப்பட்ட டஸ்ட்டு, அது மாதிரி நிறைய விஷயங்கள்லேருந்து நம்ம ஹேர் என்ன செய்ய முடியல, பாதுகாக்க முடியல. அதனால் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் முடி வந்து ஒரு பெரிய குறையா இருக்குது. த நீளமாக இல்லை, அடர்த்தியாக இல்லை, அரிப்பாக இருக்குது தலை, dandrufனால கஷ்டமாக இருக்குது, முடி இப்போ எப்படி சொல்கிறது வெள்ளையாயிடுது சீக்கிரமாக அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. இதனால் வந்து நான் எனக்கு யூஸ் பண்ண, நான் அனுபவித்த ஒரு சில டிப்ஸை தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். அதற்கு முக்கியமான தேவையான பொருள் என்னென்னா வேப்ப எண்ணெய் தாங்க. வேப்ப எண்ணெயில் கசப்பு இருக்குன்றது உங்களுக்கே தெரியும். அந்த வேப்ப எண்ணெயை எடுத்து நீங்கள் ஒரு வாரத்துக்கு ஒரு முறை தலையில் சும்மாவே கையில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தேய்க்கிறத போல் குளிக்கிறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி நீங்கள் வேப்ப எண்ணெயை நல்லா மசாஜ் பண்ணி வேர் பகுதியெல்லாம் ஊற வச்சு குளிச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து தலையில் இருக்கிற எல்லா வித டெத் செல்ஸ் எல்லாம் வந்து உயிர் பெற்றோங்க. நல்லாயிருக்கும் உங்களுக்கு, ரீஃப்ரெஷ்ஷாக தெரியும் உங்களுக்கே தலைக்கு. அது இல்லாமல் நீங்கள் வந்து அந்த எண்ணெயை தேய்ச்சிட்டு சீயக்காய் வச்சும் வாஷ் பண்ணலாம், இல்லை நல்ல ஷாம்பு, நான் எந்த ஷாம்பு உங்களுக்கு பெஸ்ட்டுன்னு தெரியுதோ அந்த ஷாம்பு வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாமல் வேப்ப எண்ணெயில் அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளது. அந்த ஆக்சிடெ ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து நுண்ணுயிரிகளை வந்து எல்லா வித இடையூறிலிருந்து நம்மளை என்ன செய்யுது, முடி வளர நன்கு உதவி செய்கிறது. அது இல்லாமல் வேப்ப எண்ணெயை கொண்டு நம்ம என்ன செய்யலாம், அடிக்கடிக்கு உச்சந்தலையில் மசாஜ் செய்யலாம். மசாஜ் செய்ய செய்ய ஹேர்லாம் என்ன ஆகும்னா நல்ல ஸ்ட்ரென்த்து கிடைக்கும், அதுக்கு ஒரு வலுவு தரும் முடிக்கு. அது அதுக்கு என்னெல்லாம் நம்ம தேவைன்றது இப்போ நம்ம பார்க்கலாம். அரை தேக்கரண்டி வேப்ப எண்ணெய், மூணு தேக்கரண்டி தேங்காய் எண்ணெய், பத்து சொட்டு வந்து லாவெண்டர் ஆயில். இந்த மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பவுலில் வச்சு ஸ்பூன் கலக்கி மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா வேர் பகுதி வரைக்கும் நல்ல ஒரு மசாஜை நல்லா மசாஜ் பண்ணலாங்க. உச்சந்தலையிலேருந்து உங்களுக்கே அப்படியே ரிலாக்ஸாக இருக்கும் அந்த மசாஜ் கொடுக்க கொடுக்க. அந்த மாதிரி ஒரு மசாஜை கொடுக்கணுங்க நல்லா. அதை கொடுத்து ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஹேரை நல்ல ஷாம்பு அல்லது சீயக்காய், இது ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். போட்டு நீங்கள் நல்லா வாஷ் பண்ணி பாருங்களேன். என்னை பொறுத்த வரைக்கும் சீயக்காய் தாங்க பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஸோ நீங்கள் சீயக்காய் வச்சு நல்லா வாஷ் பண்ணி பாருங்கள். நல்லா உங்களுக்கு வந்து ஒரு லென்த்தாகவும் அடர்த்தியாகவும் நல்ல ம தலைக்கு ஒரு ரிலாக்ஸ்னஸும் கிடைக்குங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கு எவ்வளோ நேரம் நன்றி. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தனா என்னோட கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.